Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Kuviyam Review நிகழ்ச்சியூடாக தொலைவினில் நானும் நினைவினில் நீயும் காணொளி பாடலின் ஊடாக இணைந்திருக்கலாம். AH கிரியேஷன்ஸ் மற்றும் மல்டி கிரீன் ஸ்டுடியோ இணைந்து வழங்கும் கவி அஜய் அவர்களுடைய கதை, இயக்கம், AI generation மற்றும் எடிட்டிங்லையும், CV Laksh அவர்களுடைய இசையமைப்பிலையும், Shameel J அவர்களுடைய மிக்சிங் மற்றும் மாஸ்டரிங்லையும், ரமணன் சிவா மற்றும் நிரூஜா அவர்களுடைய குரல்ல வெளிவந்திருக்கிற இந்த பாடல்ல ஜனா மற்றும் கௌசல்யா அவர்கள் AI artist மாடலாகவும் நடிச்சிருக்கிறார்கள். 100% AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் தமிழ் காணொளி பாடல் அப்படி என்கின்ற பெருமையை இந்த பாடல் தட்டி செல்வது மட்டுமில்லாம ஸ்ரீலங்கால ரிலீஸ் பண்ணப்பட்ட இரண்டாவது AI டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட காணொளி பாடல் அப்படி என்கின்ற பெருமையையும் தட்டி செல்லுது. இதற்கு முதலே இந்த AI technology மூலமாக நிறைய மியூசிக்கல் வீடியோஸ் வந்து ரிலீஸ் ஆகி இருந்தாலும் கூடவே அதுல வந்திருந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கற்பனையான கதாபாத்திரம் அல்லது ஒரு அனிமேட்டடான இமேஜஸாக காணப்பட்டிருக்கும். முற்றுமுழுதாக உண்மையான நபர்களை பிரதிபலிக்கின்ற காட்சிகளை உருவாக்குறதுக்கு இந்த AI டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்கிறது தான் இந்த காணொளி பாடலினுடைய ஸ்பெஷாலிட்டியாக பார்க்கப்படுது. சரி, இவ்வாறான பெருமைகளை கொண்டிருக்கிற இந்த காணொளி பாடல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ரெண்டு பேர், அதுலேயுமே குறிப்பாக வேறு வேறு நாடுகள்ல இருக்கிற இரண்டு பேர், இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இவர்களுடைய அந்த காதல் எப்படி காணப்படுது, இவர்கள் இருவரும் சேர போற நாளுக்காக அந்த ஏங்கி தவிக்கின்ற தருணங்கள் எப்படி இருக்கு, மற்றும் இறுதியாக இவர்கள் அந்த ஒன்று சேர்கின்ற அந்த கணங்கள் எப்படியாக நகர்ந்து செல்லுது என்பதைத்தான் இந்த காணொளி பாடல் ஒரு கதைக்களமாக கொண்டிருக்கு. மற்றும் இந்த காணொளி பாடலினுடைய இசையமைப்பை எடுத்துக்கொண்டா தொலைவினில் இருக்கும் காதலர்களிடையே காணப்படுகின்ற அந்த ஏக்கத்தை சுமந்து செல்கின்ற ஒரு இசையமைப்பாக காணப்படுது. அதே மாதிரி இந்த பாடலை பாடியவர்களுடைய குரல் வளம் கூடவே இந்த இசையமைப்புக்கு இன்னும் ஒரு பக்கபலமாக இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த பாடலினுடைய ஒவ்வொரு வரிகளும், உதாரணமாக பார்க்க போனா, துன்பத்தில் சிரித்தவன் நானே இன்று இன்பத்தில் தவிக்கிறேனேனோ இந்த இடைவெளி தூரத்தில், இப்படியான வரிகள், தொலைபேசி உடல் தொடாத காதல், இப்படியான வரிகள், இதெல்லாமே இவர்களுடைய அந்த தொலைதூர காதலினுடைய ஆழத்தன்மையை விவரிச்சு செல்லுது. மற்றும் இந்த AI visuals எடுத்துக்கொண்டா இந்த காணொளி பாடலை பொறுத்த வரைக்குமே இந்த பாடல்ல வார கதாநாயகி வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கிற ஒருவர் தான். ஸோ அவர்களுடைய அந்த பேக்ரவுண்ட், அதாவது லண்டன் பிரிட்ஜை பேக்ரவுண்டாக வச்சு அதே மாதிரி வேலைத்தளங்கள், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியான வேலைத்தளங்களை பேக்ரவுண்ட்ல காட்டி இருக்கிற விதமா இருக்கலாம். இதெல்லாமே அவ்வளவு அழகாக தத்ரூபமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கதாநாயகனை காட்டுகின்ற விதம், அதாவது ஒரு கிராமப்புறத்துல அவர் எப்படியான வாழ்க்கை முறையை மேற்கொள்கிறார், அதாவது உள்நாட்டில காணப்படுகின்ற வேலைத்தளங்களினுடைய அந்த பேக்ரவுண்ட் மற்றும் ஒரு கடல்ல போய் வார அந்த ஒரு காட்சி அமைப்புகள், அதே மாதிரி நண்பர்களோட சேர்ந்து விளையாடுகின்ற மாதிரியான காட்சி அமைப்புகள், இதெல்லாமே அவ்வளவு தத்ரூபமாக இந்த AI technology மூலமாக செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றும் இந்த AI artist இவர்கள் இருவரினுடைய அந்த பார்வையை அவர்களுக்கிடையே காணப்படுகின்ற அந்த காதலில் உள்ள ஏக்கத்தை வெளிப்படுத்தி செல்லுது. அவ்வளவு தத்ரூபமாக அவர்களுடைய நடிப்பு திறன் வெளிப்பட்டிருக்கு. இவ்வாறாக 100% AI டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் தமிழ் காணொளி பாடல் என்கின்ற பெருமையை கொண்ட இந்த காணொளி பாடல் வெற்றி அடைகிறதுக்கு ஒட்டுமொத்த பாடல் குழுவினருக்கும் Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம குவியம் மீடியாவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி குவியம் மீடியாவோட இணைஞ்சிருங்க.